ஒரு சில பேருக்கு வந்து ஒரு திருமணமான வந்து ஒரு பத்து வருஷம் வந்து நல்லா போயிருக்கும், பதினோராவது வருஷம் வந்து பிரச்சனை ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனை வந்து இண்டிகேட்டர் எதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்களோட குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் போகுதான்னு பார்க்கும்போது அவங்க வந்து அது வரைக்கும் எவ்வளவு சுகமாக உறவு இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வரும்போது கண்டிப்பா வந்து பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுது. அது வந்து என்ன காரணம்னே தெரியாம வந்து பிரச்சனை வந்து ஓடும் இந்த திருமண விஷயத்துல. இப்ப இதை வந்து நம்ம முன்னாடியே எப்படி தெரிஞ்சுக்கிறது? திருமணம் இது பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ALP ஜோதிடர்கிட்ட நீங்க வந்து Thirumanaporutham பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து தெளிவா வந்து சொல்ல முடியும். அது ஒரு விஷயம். இதை காட்டிலும் மிகச்சிறந்த விஷயம் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்களே வந்து ALP அடிப்படை ஜோதிடம் பயின்று உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அந்த திருமணம் உள்ளிட்ட எல்லா நிகழ்வுகளும் ஏன் வந்து நடக்குது, எதுக்காக நடக்குது, ஒரு நல்ல விஷயம் எப்ப நடக்கும், ஒரு கெட்ட விஷயம் எப்ப நடக்கும், நம்ம வந்து எது வரைக்கும் நம்ம வந்து பொறுமையா இருக்கணும், அந்த கால அளவு எல்லாம் ஐயா வந்து துல்லியமா வந்து வகுப்புகள்ல சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயாவோட வகுப்புகள் வந்து தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடம் லாங்குவேஜஸ்ல நடக்குது. தமிழ்ல வந்து ஆன்லைன் வகுப்பாகவும் இருக்கு, நேரடி வகுப்பாகவும் இருக்கு. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸை வந்து டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா சொல்லுவாங்க. வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.